Bheeman ஒருவருக்கு வணக்கம். இன்று காலை 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி ஒரு 6 மணி 6:30 போல நேரத்தில் நாங்கள் வந்து குரங்கணி சென்றிருந்தோம். குரங்கணி சென்று மலை மேலே ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு தேவையான தடையை நீக்க கோரி செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலை கடத்துறதுக்காக போய் குரங்கணி மலையில அந்த மலை இடங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களிடம் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக முன்னெடுக்கக்கூடிய நிகழ்வை பற்றி எடுத்து சொல்லியிருந்தோம். அவங்ககிட்ட துண்டறிக்கை ஒன்றுனாக கொடுத்து அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த ஒரு நிகழ்வு நாம் தமிழர் கட்சி சார்பாக சீமான் அவர்கள் முன்னெடுப்பது அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது எந்த அளவுக்கு வந்து <clears throat> குரங்கணிங்கிற ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடத்த பத்தி நம்ம ஏன் சொல்றோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்கள் வந்து இயற்கையோட இயற்கையா சேர்ந்து அங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அங்க விவசாயம் செய்து அங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு காட்டுப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய கைபேசியில் இருக்கக்கூடிய தொடர்பு எண்ணுக்கு உங்களுக்கு அங்கிருந்து எந்த விதமான ஒரு நெட்வொர்க், மொபைல் நெட்வொர்க் கனெக்ஷன் எதுவுமே அங்கே வந்து இருக்காது. மின்சார வசதி இருக்கு. அந்த மாதிரி இடங்கள்ல மொத்தத்துக்கே ஒரு 150-200 வீடுகள் இருக்குங்கிற மாதிரி தெரியறது. கரெக்டாக குறிப்பிட்டு தெரியல. இவங்க வந்து சீமான் அவர்கள் செய்யும் அரசியலை வந்து நல்லாக உள்வாங்கி இருக்கிறார்கள். இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய, இதை இதுக்கு முன்னால் இருந்த 2 திராவிட கட்சிகளுமாகவே இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன முடிவு எடுத்தாங்கன்னு பார்க்கும்பொழுது, முக்கியமா இந்த மலை மாடுகள் காடுகளில் போய் மேயிறது அப்படிங்கிறது வந்து பெரிய தடையாக இருக்கு. இன்னுமே மலையில அந்த மலைப்பாதைகளுக்கு போற வழிகளில் ஒரு சில தனிநபருடைய இடங்கள் இருக்கிறது. அந்த தனிநபர் இடங்கள் வந்து அவங்க பேர்ல பட்டா போட்டு வச்சிருப்பாங்க. அப்படி தனிநபர் இடங்கள் பட்டாவா இருக்கக்கூடிய இடத்துல கூட வந்து இவங்க ஒரு ஆடு மாடு போய் கட்டினாங்க, ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கு, ஒரு காடு மாதிரி இருக்கு அப்படின்னா அங்க வந்து கட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியுது. ஒரு மலைவாழ் மக்களா இருக்கட்டும், இயற்கை சார்ந்து வாழக்கூடிய மக்களா இருக்கட்டும், அவங்கள வந்து என்ன மாதிரிதான் ஒரு பிரச்சனைகள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நகரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பலர்னால வந்து நம்மளால அதை உணர முடியறதில்லை. ஏன்னா நம்ம அதை அப்படி பாக்குறது இல்லை. நமக்கு வந்து இந்த லட்டுன்னு சொன்னா இனிக்காது, லட்டை கடிச்சு பார்த்தா தான் இனிக்கும் அப்படிம்பாங்கல்ல. அதே மாதிரி இந்த மாதிரி இயற்கை சார்ந்து வாழக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய வீட்டு விலங்குகளை அதை வளர்த்து, அதே மாதிரி இந்த நாட்டு மாடுகள் கிடை போட்டு வளர்த்து அதுக்கெல்லாம் உணவு வந்து கொடுக்க முடியாது. ஒரு மாடு 2 மாடு வெட்டி வந்து போடலாம், அதிகபட்சம் ஒரு 3-4 மாடு கூட வெட்டிட்டு வந்து போடலாம், புண்ணாக்கு கொடுக்கலாம், தண்ணீர் கரைச்சு கொடுக்கலாம், இது எல்லாமே பண்ணலாம். ஆனா 500 மாடுகள் 1000 மாடுகள் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது எப்படி இத்தனை மாடுகளை வந்து நீங்க ஒரு இடத்துல நிக்க வச்சு கட்டி வச்சு அதுக்கு உணவு கொடுத்து செஞ்சு பண்ண முடியுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிறதுனால மக்களின் உண்மையான கஷ்டங்களை புரிந்து கொண்டு இந்த அரசாங்கம் வந்து செந்தமிழ் சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த ஒரு கோரிக்கையாக மேய்ச்சல் நிலங்களில் ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு இருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும் என்பதை கோரித்த அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இதற்காக நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக போய் மக்களை நேரடியாக சந்திச்சு இந்த இடத்துல கொடுத்திருந்தோம். இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து இந்த காணொலியில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆடு மாடுகள் மேய்ப்பது அந்த மேய்ச்சல் நிலத்துக்கு தேவையான நிலத்தை வந்து மீட்டெடுத்து மக்களுக்காக போராட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்சி அது எதுனா நாம் தமிழர் கட்சி. அதுல வந்து சீமான் அவர்கள் தான் இந்த நிகழ்வை முன்னெடுக்கிறார், மக்களுக்கான பொது பிரச்சனை என்று. ஆனால் இந்த துண்டறிக்கையை வடிவமைச்சு அதை மக்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது இதுல எங்கேயுமே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் வந்து பொருத்தப்படல. அங்க வந்து அந்த நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் வந்து வைக்கல. நாங்க வந்து கேட்டோம், நாம் தமிழர் கட்சி சார்பாக நிகழ்வு எடுத்து முன்னெடுத்துட்டு இருக்கோம், ஏன் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் வந்து வைக்கல அப்படின்னு கேட்கிறப்போ, அப்போ அந்த மண்டல செயலாளர் வந்து கொடுத்த பதில் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கும், நாம் தமிழர் கட்சி போராடும், கேள்வி கேட்கும், யாருக்கு பிரச்சனைனாலும் நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கும். ஒரு சின்னத்தை போட்டு நாங்க உங்க பிரச்சனைக்காக நிக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கறதுக்காக இங்க நம்ம வரல. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக நாங்க வந்திருக்கோம். இவன் தாண்டா நம்ம ஆடுறதுக்கு சரியான ஆளு அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை வந்தால் அவங்க இந்த மனுஷனுடைய கட்சி, அந்த கட்சியுடைய சின்னம் என்னன்னு அவங்களே தேடி வாக்களிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லும்போது எந்த விதமான ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது நாம் தமிழர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நண்பர்களே, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத காணொலியில் தெரியப்படுத்துங்க. மற்றும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி.